முக்கியமாக தொலைந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, கூர்ந்து கவனிப்பது. கூர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கூர்ந்து சில மணித்துளிகள் தொடர்ச்சியாக கவனிக்கக்கூடிய விஷயத்தை இந்த தலைமுறை இழந்து விட்டது நண்பர்களே. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 40 நிமிடம் 50 நிமிடம் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிப்போம். அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு திரைப்படமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தொலைக்காட்சி நாடகமாக இருக்கலாம், ஒரு வாசிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கலாம், ஒரு அறிஞருடைய உரையாக இருக்கலாம், ஒரு ஆசிரியருடைய பாடம் நடத்துதலாக இருக்கலாம். அவற்றை மனம் வேறெங்கும் போகாமல் என்ன சொல்கிறார், எதை நாம் தேடி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு வருத்தமான விஷயம், நம்முடைய பிள்ளைகளும் நம்ம கூட இருக்கக்கூடிய இளம் சமூகமும் நம்மில் பலரும் கூட நம்மால் கூர்ந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறதே இல்லை. அந்த கூர்மையை தொலைப்பவர்களால் ஒரு பெரிய சாதிப்பை நடத்தவே முடியலை. யார் ஒருவர் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறார்களோ, யார் ஒருவர் கூர்ந்து ஒரு விஷயத்தை செயலாற்றி கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மட்டும்தான் சாதனையாளர்களாக மாற முடியும். இதுதான் உலகமெங்கும் இருக்கக்கூடிய பெரும் பெரும் அறிஞர்கள் தொடர்ச்சியாக செய்தது, தொடர்ச்சியாக சொன்னது. அவர் பேசும் பொழுது, தில்லை சார் பேசும்போது விவேகானந்தரை நிறைய இடத்துல குறிப்பிட்டு சொன்னார்கள். நான் உட்கார்ந்திருக்கும் போது யோசித்துக் கொண்டே இருந்தேன். நான் பள்ளி காலத்தில் படிக்கும்போது என்னுடைய 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பிலே ஒரு பாடம் உண்டு. அதில் நரேந்திரன் அப்படிங்கிற அந்த விவேகானந்தர் பற்றி அவருடைய பாடத்தை பற்றி ஒரு வரி எனக்கு மறந்துவிட்டது. எந்த ஆங்கில பாடமா தமிழ் பாடமா என்று நினைவில் இல்லை. அதில் அவரை பற்றி குறிப்பிடும் போது ஒரு சொல்லுவாங்க ஒரு வார்த்தையை, 100% ஒரு விஷயத்தில் முழுமையாக ஆழ்ந்து பார்ப்பதும் 100% அதிலிருந்து வெளியேறுவதும் தான் ஒரு மனிதனுடைய மாபெரும் ஆற்றல் அப்படின்னு. அந்த விஷயத்தை அவர் வைத்திருந்ததால் தான் அவர் மறுபடி மறுபடி ஒரு வார்த்தையை சொல்லுவார். வெற்றி பெறுவதற்கு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, 3 வார்த்தையை சொல்லுவார். ஃபர்ஸ்ட் திங் பேஷன்ஸ், பொறுமை, பொறுமையா இருக்கணும். அதுதான் முதல் இது பேஷன்ஸ். ரெண்டாவது பியூரிட்டி, செய்கிற விஷயத்தில் 100% நேர்மையும் உண்மையும் இருப்பதை பியூரிட்டி என்று சொல்லலாம். மூன்றாவது சொல் எனக்கு மிக பிடித்தமான சொல், பெர்சிவரன்ஸ். பெர்சிவரன்ஸ், விடாமுயற்சி, தொடர்ந்து ஒரு விஷயத்தை நகர்த்தி கொண்டே இருப்பது. அந்த பெர்சிவரன்ஸ் என்கிற சொல்லை நாம் இழந்து விட்டோம் நண்பர்களே. நிறைய நேரங்களில் கூர்ந்து கவனிக்க தவறுறதுனால அந்த பெர்சிவரன்ஸ் என்கிற விஷயம் நம்மிடமிருந்து விடைபெற்று விட்டது. நாம் மீட்டு எடுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த சொற்கள் தான். நமக்கு பொறுமை வேண்டும், நமக்கு உண்மை வேண்டும், நமக்கு தொடர்ச்சியான விடாமுயற்சி வேணும். இந்த மூணையும் தொலைச்சிட்டு எதையும் நம்மால் சாதிக்க முடியாது. 2001-2கள் இருக்கும். அப்பொழுது நான் ஒரு பெரிய உணவு நிறுவனத்தில் ஒரு ஆய்வு அறிஞராக அங்கே வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் ஒரு ரிசர்ச் அசோசியேட் உணவு துறையில். நான் படித்தது சித்த மருத்துவம். மாலை நேரத்தில் சித்த மருத்துவ பயிற்சி செய்வேன். காலை நேரத்தில் ஒரு உணவு நிறுவனத்தில் என்னுடைய முனைவர் படிப்பை வைத்து கிடைத்த ஒரு பணியில் நான் வேலை செய்தேன். அங்கு வேலை செய்த 5-6 ஆண்டுகள் எனக்கு ஒரு பெரிய ஒரு அறிவையும் பெரிய ஒரு புரிதலில் ஒரு புரட்டி போட்ட ஒரு பருவம் அந்த காலம். அந்த நேரத்தில் எனக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு அறிவு ஒரு ஆய்வு அறிதலுக்காக வந்து மைசூரில் ஒரு பெரிய உணவு தொழில் அறிவு நிறுவனம் ஒன்று இருக்குது, CFTRI அப்படின்னு. அந்த நிறுவனத்தில் ஆராய்ச்சிக்காக போயிருந்தப்ப முதன் முதல்ல அங்கிருந்து ஒரு மலேசி அப்படின்னு ஒரு பேராசிரியர் வந்து எங்கிட்ட கையில் ஒரு தானியத்தை அப்படி எடுத்து காமிச்சார். இந்த தானியம் என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னா, 2001 நினைக்கிறேன் எனக்கு. அப்போ எனக்கு அந்த தானியத்தை பார்த்து சிறுதானியம்னு தெரியும், ஆனால் என்னன்னு தெரியல. உண்மையாக தான். என்கிட்ட அப்படி கையை காமிச்சு பார்த்தாரு, உனக்கு தெரியுதா அப்படின்னாரு. தெரியல. இது பேர் ஆங்கிலத்தில் ஃபாக்ஸ் ஸ்டைல் மில்லட். அவர் ஒரு நார்த் இந்தியன். ஃபாக்ஸ் ஸ்டைல் மில்லட் அப்படின்னாரு. தினை அரிசி. தினை அரிசியை ஒரு கையில் அப்படி பிடிச்சிட்டு, நீ என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க, உணவில் லோ கிளைசமிக் வேணும், அந்த ரைஸ் வேணும், இப்படி பண்ணுற, இந்த இதை பற்றி தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுத்தார். அந்த புத்தகம் வந்து ICMR உடைய நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அப்படின்னு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உணவு நிறுவனம். இன்றைக்கும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய உணவு ஆய்வு நிறுவனம் அதுதான். அந்த புஸ்தகம் வந்து, இந்த புஸ்தகம் அவருடைய டேபிளில் கிடந்தது. இந்த புக்கை நீ வாங்கி படி. அந்த புஸ்தகத்தோட விலை வெறும் 35 ரூபா, மறக்க முடியாது. வெறும் 35 ரூபாய் அன்றைக்கு வாங்கும்போது. இன்றைக்கு இணையதளத்தில் அது இலவசமாக கிடைக்கிறது, யார் வேணாலும் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அந்த புத்தகம் இன்றைக்கும் எளிய விலையில கிடைக்கக்கூடிய ஒரு புஸ்தகம். என்ன புத்தகம்? இந்தியன் நியூட்ரிஷனல் ஃபுட்ஸ், அவ்வளவுதான் அந்த புத்தகத்தினுடைய இந்தியாவினுடைய உணவுகளினுடைய ஊக்க அறிவு பற்றி எல்லாம் அதில் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் எழுதின விஷயத்தை அவர் காமிச்சார். இந்த தினை அரிசி ஏன் பொன் மஞ்சள் நிறத்தில் இருக்கு தெரியுமா? ஏன் ஒரு எல்லோ கலர்ல இருக்கு? அவர் தான் முதல்ல சொன்னார், இதுல பீட்டா கரோட்டின்ஸ் இருக்கு, கரோட்டினாய்டு, அதாவது கண்ணுக்கு நன்மை தரக்கூடிய அந்த அணுக்களினுடைய ப்ரிகர்சர்ஸ், அதுக்கு முந்தைய தன்மையுடைய பீட்டா கரோட்டின்ஸ் இதுல நிறைஞ்சிருக்கு. ஏன் இன்னைக்கு எல்லாரும் கேரட் கேரட்னு போய் வாங்குறோம்? சி ஃபார் கேரட்னு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த சி ஃபார் கேரட் நம்ம ஊர்ல விளைஞ்ச விஷயம் கிடையாது, வெளிநாட்டுக்காரன் கொண்டு வந்தது தான். ஆனா எதுக்கு கேரட்டை மிகப்பெரிய அளவுல முன்னிறுத்துறாங்கன்னா, இந்த கேரட் கண்ணுக்கு நல்லது, விட்டமின் ஏ நிறைய இருக்கு, பீட்டா கரோட்டின்ஸ் நிறைய இருக்கு, கரோட்டினாய்டு இருக்கு அப்படின்னாங்க. அதே பீட்டா கரோட்டின், அதே கரோட்டினாய்டு தினை அரிசியில் நிறைந்து இருக்கிறது அப்படின்னு முத முதல்ல அவர் சொன்னார். அப்போ எனக்கு வந்து அந்த தினை அரிசியில் நான் அப்பொழுது சில ஆய்வுகளை செய்து கொண்டிருந்தேன். அப்போ வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே பெரிய அளவில் ஒரு சில ஒரு கிராம மாவட்டங்களில், சில மலைப்பகுதிகளில் அங்கங்கே ஒரு சில இடங்களில் சிறுதானியத்தை தெரியும். நகர்ப்புறங்களிலெல்லாம் அது எதுவுமே தெரியாது. சென்னையில் நான் வசிக்கக்கூடிய இடத்துல அந்த தினையரிசி வாங்கணும்னா பெரம்பூர் பக்கத்தில் ஒரு கடை உண்டு. அந்த கடையில் போய் தினம் நான் ஒரு அப்பப்போ அதை வாங்குறதுக்காக அங்கே போவேன். போகும்போதெல்லாம் அங்கே ஒருத்தர் இருப்பார். நான் வந்தோடனே என்னை பார்த்தோடனே தம்பிக்கு தினையரிசி எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பாரு, வாங்கிட்டு போயிடுவேன். ஒரு முறை அன்றைக்கு வந்து அங்கே யாரும் இல்லை. நான் பார்த்த அந்த எனக்கு என்னை பார்த்தவுடன் அறிமுகமான அந்த ஆள் கடைக்காரர் காணோம். நான் வந்து அங்கே நின்றுட்டு கடையில் நின்றுட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்டப்பா திணையரிசி வேணும் திணையரிசி வேணும்னா அவங்க பாட்டு வேக வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, என்னைய கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் தெரியல. அதில் ஒரு பையன் மட்டும் கையை பின்னாடி கட்டிட்டு நேராக வந்து, சார் அவர் கொஞ்சம் தமிழ் படித்தவர், உங்களுக்கு வேண்டியது என்ன, குறிஞ்சி திணையா முல்லை திணையா நெய்தல் திணையா பாலை திணையா அப்படின்னு கிண்டலாக கேட்டுட்டு அவரும் நகர்ந்தார். ஏன்னா திணைன்னா அவ்வளோதான் தெரியும். அப்போ அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்கவர் வந்து, அவர் என்ன கேட்காரு தெரியுமா, அந்த லவ் பேர்ட்ஸுக்கு போடுவோம்ல அதை எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உள்ளே போய் லவ் பேர்ட்ஸுக்கு போடுற தானியம் அப்படின்னு அதை ஒரு கிலோ எடுத்து என் கையில் கொடுத்தாங்க. எனக்கு மண்டையில் பளிச்சுன்னு ஒரு பல்பு எரிஞ்சுது. ஆஹா, லவ் பேர்ட்ஸ் இதுதான் சாப்பிடுதா அப்படின்னு நான் அப்போ ஆனந்த விகடனில் கட்டுரை எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த கட்டுரையில் எழுதினேன், இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து திணையரிசி சாப்பிட்றதுனால தான் அது நல்ல லவ் பண்ணுது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திணையரிசி டன் டன்னா விற்க ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு விஷயத்தை எப்படி அதை வந்து பொசிஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வணிகத்தில். எதற்கு சொல்கிறேன் என்றால், அன்னைக்கு 2002 இந்த திணையரிசியை பற்றி எழுதவும் பேசவும் ஆரம்பிச்சு இப்போ குறைந்தபட்சம் ஒரு 800 1000 மேடைகளிலாவது சிறுதானியம் சிறுதானியம் சிறுதானியம்னு பேசிக்கொண்டே இருக்கிறோம். சில நேரத்தில் மனசுல கொஞ்சம் என்னடா அப்படியே பேசிட்டே இருக்கோம், உலகம் முழுக்க போய் பேசியிருக்கோம், எழுதியிருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் இந்த 20-22 ஆண்டுகள் கழிச்சு போன வருஷம் பன்னாட்டு சிறுதானிய ஆண்டு, இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் அப்படின்னு 2000 உலகமே கொண்டாடியது. உலகம் முழுக்க சிறுதானியத்துக்காக திருவிழா, சிறுதானியத்துக்காக பல்வேறு போட்டிகள், சிறுதானியத்தை ஊக்குவிக்கிறதுக்கு மத்திய அரசு மாநில அரசு எல்லாம் வரிஞ்சு கட்டி வேலை செய்யுது. ஆனால் அதை நகர்த்துவதற்கு நம்மாழ்வார் ஐயா, நெல் ஜெயராமன் அப்படியானவர்களுடைய தொடர்ச்சியான பணிதான், அந்த பெர்சிவரன்ஸ் தான் இன்னைக்கு இதை இங்கே கொண்டு வந்து நகர்த்தி இங்கேயும் ஏதாவது ரெண்டு இடத்துல சாம பணியாரம், சோள அரிசியில பொங்கல்னு ஒரு விஷயம் வந்ததற்கான காரணம் அந்த விடாமுயற்சி தான். தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நாம் நகர்த்தி கொண்டே இருக்கணும். அந்த தொடர்ச்சியாக நகர்த்துவதற்கு நாம் எதையெல்லாம் தொலைத்தோம் என்று பார்க்கணும். எதை தொலைத்தோம் என்று பார்க்கும்போது நிறைய உணவு விஷயத்தில் வெறும் சிறுதானியங்களை மட்டும் தொலைக்கல, நிறைய தொலைச்சிருக்கோம்.